ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க செடிங்களுக்கு ஆட்டெரு கொடுக்குறேங்க. அதுதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். செடிங்களை வளர்த்துறதும் இப்படி தாங்க வளர்த்தணும். ஒவ்வொரு செடிக்கும் ரெண்டு ரெண்டு கை கொடுக்குறேங்க. ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓரமாக பேக் ஓரமாக கொஞ்சமாக போட்டு விடுங்க. ரெண்டு கை ஒரு ஒரு பேக்கும் ஒரு ரெண்டு கை போதுமானதுங்க. லைட்டாக இப்படி கலரி விட்டுருங்க. அதே மாதிரி லைபீரியா தக்காளிக்கும் ரெண்டு கை போடுறேங்க. செடி இந்த மாதிரி பராமரிக்கும் போது தாங்க நம்மளுக்கு செடி வளர்ச்சி நல்லா வரும். நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துட்டு ஒரு கையில் உங்களுக்கு வந்து இதை காட்டணுமேனு காட்டுறேங்க. நீங்கள் கார்டன் பராமரிக்கிறது எப்படின்னு வர கேட்குறீங்கிறதுனால உங்களுக்கு இந்த வீடியோ கொடுத்தா தான் கரெக்டாக இருக்குன்றதுனால நானும் கொடுக்குறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செகப்பு லாங் பெஞ்ச் இருக்குது, லைப்ரரியா தக்காளி இருக்குதுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு கை போட்டால் போதுமானதுங்க. ஒரு பேகுக்கு ரெண்டு கை போட்டால் போதுமானதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோ மலேசியா நீட்ட கோக்காவுக்கும் கொஞ்சம் போடுறாங்க. பெரிய செடின்றதுனால ஒரு மூணு கை போட்டு விட்டுருக்குறேங்க. இலைத்தலையெல்லாம் மேலே போட்டு விட்டுருக்குறேங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம மண் கொஞ்சம் போடணுங்க. கொஞ்சம் மண் கொஞ்சம் தான் போட்டு இதை மூடி விடணும், மூடா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெய் மிளகாங்க. நெய் மிளகாய்க்கும் ஒரு ரெண்டு கை போட்டு விட்றோங்க. கை ரப்பர் அள்ளிக்குங்க. அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒவ்வொரு கைக்கும் ஒவ்வொரு செடிக்குமே ரெண்டு ரெண்டு கைங்க போட்டு நல்லா இந்த மாதிரி கலரி விடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் கத்திரி நாற்று இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் கலக்கலைங்க. இது வந்து நான் அப்படியே எருவு மட்டும் அப்படியே போட்டு விட்டுலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா அந்த கத்திரி நாற்று பிடுங்கின பின்னாடி நம்ம கொத்தி விட்டுக்கலாங்க. இப்போதைக்கு இப்படி ஓரமாக போட்டு விட்றோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வெண்டைக்காய் செடி இருந்ததுங்க, சிகப்பு வெண்டை. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விதைக்கு விட்டதுனால அப்படியே விதை விட்டதுனால அப்படியே இதாகிடுச்சிங்க. அதனால என்ன பண்ணான்னு பேக் வேஸ்ட்டாக போகுதுன்ட்டு குத்த வரங்க. இது கோழி குத்த வர, பச்சை வரங்க, பட்டை வர கீரை இருந்ததை பிடுங்கிட்டுங்க. இந்த மாதிரி களைச்செடிங்களும் பிடுங்கிடுங்க, மரா செடியும் எடுத்துட்டுங்க. இப்போ இது வந்து இந்த பச்சை பட்டை வரையை வந்து ஒரு மூணு கை போடுறேங்க. ஏன்னா இது வந்து செடி கொஞ்சம் மண் ஏற்கனவே நம்ம வெண்டைக்காய் செடி வச்சு விளைஞ்சதுனால மண் பழைய மண்ணுங்க, ரீப்ளேஸ் பண்ணலை. அதனால கொஞ்சம் ருஜு கம்மியாக இருக்குங்க, அதாவது சத்து அதில் கம்மியாக இருக்குங்க. ஏன்னா ஏற்கனவே வெண்டைக்காய் செடி அதில் வளர்ந்து நம்மளுக்கு காய் கொடுத்துருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் மண்ணில் சத்து இல்லாத இருக்குங்க. அதுக்கு அதுக்கு வேண்டி இதுக்கு மூணு கை போடுறேங்க. செடிக்கு தகுந்த மாதிரி போடலாங்க. இருங்க, இந்த வெள்ளரிக்காய் செடியை எடுத்து நூல் கட்டி விடலாங்க. பாருங்க, நூல் கட்டி விட்டுட்டோம் பாருங்க. பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க வெள்ளரிக்காய். அதனால் இதுக்கும் ஒரு மூணு கை போட்டு விட்றாங்க. இதில் ஒரு கேரட்டும் வளருதுங்க. பாருங்க, பிஞ்சு பாருங்க, இங்கே தான் இருந்தது. பாருங்க, பிஞ்சு பாருங்க, பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கு தான் இப்படி ஒவ்வொரு செடியும் நம்ம வந்து கலரி விடலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரி செடிங்க. இது என்ன கத்திரின்னு தெரியலிங்க. நாற்று நான் வர பிடுங்கி பிடுங்கி நட்டு விட்டுறேங்க. அது என்ன கத்திரின்றதை நான் மறந்துடுறேங்க. அதனால் உங்களுக்கு காய் வைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்க, என்ன சூப்பராக இருக்குது பாருங்க. இதுக்கு லிக்விட் தண்ணியும் இப்போ கொடுக்க போகிறேங்க. உங்களுக்கு நான் எப்படி பராமரிச்சுட்டு உங்களுக்கு தண்ணி நான் எப்படி கொடுக்குறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி காஞ்சி போன செடிங்கெல்லாம் கூட அப்படியே செடிக்கே போட்டு விட்ருங்க. இது பாருங்க, ஒரே ஒரு செடி தாங்க இருக்குது நெய் மிளகாய். இதுக்கு நான் இன்னொரு செடி நான் பிடிங்கி நடலான்ட்டு இருக்கிறேங்க சாயந்தரமா. இதுக்கு இன்னொரு செடி நடுவுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிகப்பு லாங் பீன்ஸுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்நாத் தாங்க. இதுவுமே அழகாக கொத்தி விடலாங்க. வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இலைத்தலைங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே மூடாப்பு மாதிரி போட்டு விடணுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈரம் தாங்குங்க. இதுவும் சிகப்பு லாங் பீன்ஸ் தாங்க. இதுக்குமே நான் வந்து ஒரு ரெண்டு கை போட்டு விட்றேங்க. கொஞ்சம் வளர்த்துட்டோம்னா போதுங்க, அதுக்கப்புறம் காய்க்கு வந்துடுங்க. வளர்த்துற வரைக்கும் தான் கஷ்டம்.
அடுத்து பாருங்கள் பீக்கங்காய் கொடிங்க. பீக்கங்காய் கொடிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கை மூணு கை போடுறோங்க. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய கொடிங்க. கை வந்து பார்த்தீங்கன்னா அள்ளும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடுதுங்க. அதனால் இந்த மாதிரி கிளறி விட்ருங்க. இந்த அடி இலையை கொஞ்சம் கிள்ளி விட்ருங்க. இந்த மாதிரி ஆண் பூவையும் கொஞ்சம் கிள்ளி விட்ருங்க அடியில் இருக்கிறத. இதையும் வச்சு நூல் கட்டணுங்க. சாயந்தரமாக வரும்போது இதையும் கட்டி விட்ருவோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காங்க. கொத்தவரங்காயை வளர்க்குறது இப்போ பெரிய டஃப்பாயிரும் போல இருக்குதுங்க. நல்லா விதை முளைக்குதுங்க, நல்லா வளருது. அப்புறம் தானாக பட்டு போயிடுதுங்க. இதே தான் வேலை இதுக்கு. இதுக்கு ஒரே ஒரு கை தாங்க கொடுக்குறேன், மிச்சம் கொடுக்கல. நாலு பேக் வச்சுருக்குறேங்க கொத்தவரங்காய். நாலு பேக்கிலுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு செடி மூணு செடி இப்படி வச்சுருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு செடி இருக்குதுங்க. அதனால ரெண்டு கை போடுறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குத்தவரைங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை போட்டு விடுவாங்க. லைட்டாக கிளறி விட்டுடலாம். நாற்றெல்லாம் முளைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து உஷாராக க கொத்துறதா இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், பூரா பார்த்தீங்கன்னா செ செடி டொமேட்டோங்க. எல்லாமே கொத்தவரங்காயெல்லாம் இப்போ வளர்றதெல்லாம் அழகாக வளருதுங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் திடீர்னு அதுக்கு வெயிலும் ஆக மாட்டேங்குது, மழையும் ஆக மாட்டேங்குது. வர வர இந்த கொத்தவரங்காய் வளர்க்கறது கொஞ்சம் பெரிய டஃப்பு தாங்க. பாருங்க, மூக்குத்தி அவரெல்லாம் விதை எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு விட்டேங்க மக்கறதுக்கு. இப்படி விதை எடுக்கிறதுமே நான் வந்து வேஸ்ட் பண்ணுறது இல்லைங்க. பாருங்க, இந்த நூக்கள் வளர்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுதுங்க. இங்கே பாருங்க, பீட்ரூட் நாற்று அப்படியே முளைச்சிருச்சுங்க. கையில் வந்து கொட்டிடுச்சுங்க. இந்த நூக்கல் ஒன்றாவது வளர்த்துடலான்னு பார்க்குறேங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாருங்க, அழகாக வருதுங்க. ஆனால் மேலே எழுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுதுங்க. இது பார்த்தீங்கன்னா சிகப்பு லாங் பீன்ஸுங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கை போட்டு விட்றேங்க.
பாருங்க, வெள்ளரி வெள்ளரியும் ரெண்டு கொடி இருக்குதுங்க. அதனால ரெண்டு கை போடலாம். ஏற்கனவே அது மண் கலவைக்கும் ஆட்டு கொடுத்துருக்குறேங்க. இருந்தாலும் அந்த நம்ம ஏற்கனவே விளைஞ்ச மண்ணுன்றதுனால அந்த அளவுக்கு சத்து பத்தாதுங்க. அதனால மேலே கொஞ்சம் ஆட்டு கொடுத்துடலாங்க. இதுவுமே வெள்ளரி தாங்க. செடியை பராமரிக்கிறதும் நம்ம வந்து ஒரு இது இருக்குதுங்க. அப்போதான் காய் வரும். இந்த மாதிரி இதுலையுமே அடி அடி இலையை கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்க, பொடலங்காய் குட்டை போடலைங்க, நாலு இது இருக்குதுல. சாயந்தரம் தாங்க இதெல்லாம் பிடுங்கி வேறு ந வேறு பேக்கில் நடணும். சாயந்தரம் தாங்க நடுவேன். அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவில் வருங்க. இது பார்த்தீங்கன்னா வெள்ளரிங்க, இது தர்பூசணிங்க. இது கொஞ்சம் முன்னாடியே நட்டு வந்துருக்கணுங்க. நான் நான் கொஞ்சம் லேட் பண்ணி நட்டுட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா கொடி சரியாக வளரலைங்க. அதனால் என்ன பண்ணேன், ஒரு குத்தாவரி வச்சு விட்டேங்க. சரி வர்றது வரட்டும் அப்படின்ட்டு ஒரு குத்தாவரி வச்சு விட்டேன். இது பாருங்க, இதுவும் குட்டை போடல தாங்க. ரெண்டு கொடி இருக்குதுங்க. இதுவுமே கொட்டை போடல தாங்க. அடுத்து பாருங்க, இது வெள்ளரிங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாலு கொடி விட்டுருக்குறேங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதில் மூணு கொடி விட்டுருக்குறேங்க. கொடி அதிகன்றதுனால நாலு கை நாலு கை போடுறேங்க. களைக்கூட மட்டும் மறந்துடாதீங்க. போட்டு ஒரு களை களை கொடுங்க. அப்போ தான் மண்ணோட சீக்கிரம் மக்கும். அழகாக சரியாக போச்சுங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால இதுவாக நான் கட் பண்ணுறேங்க.
அடுத்த வீடியோ பழ மரங்களுக்கு ஆட்டெருவு எப்படி கொடுக்குறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வீடியோவாக வருதுங்க, பாருங்கள். பாய்.